காலையில் ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்ற அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் போய் இருந்தால் என்ன ஆகும், அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட பலன்களை அது கொடுக்கும், அந்த ஆறாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏ அதாவது ஏற்கனவே நான் சொன்னது தான், ஆறாம் அதிபதி லக்கண ரீதியாக நல்லதை செய்யக்கூடிய கிரகமும் உண்டு, மிகப்பெரிய கெடுபலங்களை செய்யக்கூடிய கிரகமும் உண்டு. அப்போ ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் லக்கணாதிபதிக்கு என்ன உறவு நிலையில் வராரு, ஆறாம் ஆதிபதி வேற ஒரு ஆதிபத்தியமாக எந்த வீட்டு ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்காரு. ஒரு சில லக்கண, அதாவது சூரியன் சந்திரனை தவிர்த்து மற்ற கிரகங்கள் ஃபுல்லாமே இரு வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். இப்போ கடக லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு பாக்கியாதிபதி அந்த மாதிரி நல்ல ஆதிபத்தியம் வாங்கி வர்றதுனால அவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து பெரிய பாதிப்பை தரமாட்டார். அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பொதுவான பலன்கள் என்ன, முதல்ல ரெண்டாம் பாவ பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். எப்படி பார்த்தாலும் அடிப்படை ஜோதிடம் தான். மீ மீண்டும் மீண்டும் நம்ம அந்த விதத்தை அங்கே உள்ளே கொண்டு வர போகிறோம். ரெண்டாம் இடம் என்ன? தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். முக்கியமாக குடும்பம், அதாவது வயது ரீதியாக ஜாதகம் கணிக்கப்பட்டு தான் ஆகணும். அப்போ வயது ரீதியாக ஜாதகம் கணிக்கப்படும் பொழுது பத்து வயசு வரைக்கும் என்ன ஆரம்ப கல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆரம்ப கல்வியை தான் நம்ம பார்ப்போம். அப்போ ரெண்டாம் இடம் கல்வி மட்டுமல்ல மாரகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவான மாரகஸ்தானம் அப்படின்ற விதியில் வந்து இந்த ரெண்டாம் இடம் உண்டு. இரண்டு ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டு இது வந்து பொதுவான மாரகஸ்தானம். அப்போ ரெண்டாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மாரகத்தை செய்யுமா, அதையும் நம்ம கணிப்பில் கொண்டு வரணும். அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால மாரகத்தை செய்யுமா, செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த லக்கணத்துக்கு, இதுதான் முக்கியமாக கவனிக்கணும். இப்போ லக்கண ரீதியாக பார்க்க போனால் மேலே அதாவது வந்து மொத்தம் பன்னெண்டு லக்கணம். அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த லக்கணத்துக்கு நன்மையை செய்யும், இந்த லக்கணத்துக்கு கெடுதலை செய்யும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கிரகங்களுக்கு பார்த்தீங்களா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ வரிசையாக முதல்ல நான் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் போய் ஆறாம் வீட்டு அதிபதி இருக்கிறதுனால வந்து அந்த ஜாதகருக்கு வந்து மாரகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது பிரச்சனை தான்.
ஆனால் அங்கே அவர் வந்து நட்பு பலனோடு இருப்பார். புதன் மேச லக்கணத்துக்கு புதன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி, அவர் ரெண்டாம் வீட்டு இருக்கிறதுனால வந்து மிகப்பெரிய கெடுபலன்கள் தரமாட்டார். படிப்பில் எந்த விதமான பா பாதிப்பும் வராது. குடும்ப வாழ்க்கையிலையும் எந்த விதமான பாதிப்பும் வராது. வேறு மாதிரியான பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். வேறு அதாவது வேறு மாதிரியான பிரச்சனைகள்னால் ரெண்டாம் வீட்டு ஆதிபத்திய பலன்கள் என்ன? இப்போ தான் சொன்னேன், தனம், வாக்கு, குடும்பம்னு சொன்னேன். பேச்சில் ஏதாவது பிரச்சனை வருமா? அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வாக்குஸ்தானம், பொய்யா பேசுவானா, அசிங்கமாக பேசுவானா, வல்கராக பேசுகிறது, வாயை திறந்தாலே பொய்யா பேசுகிறது, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருமான்னு கேட்டால் அவர் நட்பு விட்டு இருக்கனால அந்த மாதிரி பிரச்சனை வராது. ஆனாலும் மேச லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் தானே சொல்கிறீங்க. அப்போ அவர் ரெண்டாம் வீட்டு இருக்கனால ஏதாவது பிரச்சனையை கொடுத்தானே ஆகணும். இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்காது, கட்டாயம் இருக்கும். கட் அந்த ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெ ஆண் ஜாதகத்துக்கு வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும், பெண் ஜாதகத்துக்கு குடும்ப பலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் ரெண்டாம் இடத்தை நம்ம சீர்தூக்கி பார்ப்போம். இப்போ வந்து பெண்கள் ஜாதகத்துலேயும் வந்து வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறது மரபில், அதாவது இப்போ ஒரு நடைமுறையில் நம்ம வந்துருச்சு இல்லை, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானம் அப்படின்ற விஷயத்தில் அங்கே பாதிப்பு ஏற்படுமான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஏற்படும். மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படாது, ஏற்படுத்தாது. அதாவது கடன் இருக்குங்க, ரெண்டாம் வீட்டில் புதன் இருந்தால் கடன் இருக்கும். ஆனால் அந்த கடன் வந்து களத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அந்த கடனுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டை அவர் கட்டிகிட்டே இருப்பார். அந்த புதனுடைய பீரியடு முடிய தெரியும் அந்த கடன் வந்து அந்த கடனுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டை அவர் கட்டிகிட்டே இருப்பார். அதனால் ரெண்டாம் வீட்டில் போய் ஆறாம் வீட்டு அதிபதி இருக்கிறனால மிகப்பெரிய கெடுபலன்கள் எந்த மாதிரி லக்கணத்துக்கு வரும் பார்த்தீங்க அப்படின்னா, மேச லக்கணத்துக்கு இல்லை, ரிஷப லக்கணத்துக்கு அப்படின்னு ஆறாம் வீட்டு அதிபதி லக்கண ஆதிபத்தியம் வாங்கி வருவார், அதுவும் பிரச்சனை இல்லை. மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருந்து போய் நீசம் பெறுவார். ஒரு கிரகம் பாவக்கிரகமாக இருந்து அந்த கிரகம் உச்சம் வச்சு இருந்தாலும் சரி, அதே கிரகம் நீசம் வச்சு இருந்தாலும் சரி, இயற்கையிலே பாவக்கிரகமாக வந்து அந்த கிரகம் உச்சமாகவோ அல்லது நீசமாகவோ இருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி விதியெல்லாம் வந்து நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிடணும். அதுதான் வந்து மிகப்பெரிய கெடுபலன்களை கொடுக்கும். அப்படிங்கும்பொழுது அப்போ மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். ஆரம்பத்தில் படிப்பை கெடுத்துருவார். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரு. ஆமாம், கல்யாணமே முடிஞ்சு குடும்பமாக வாழ்ந்தாலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மட்டும்தான் சேர்ந்து வாழ முடியும். பிரச்சனையை கொடுத்துரும், குடும்பம் அமையாத சூழ்நிலையை கொடுத்துரும் சில பேருக்கு. இப்போ குடும்பம் இருக்குமா இருக்காதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதனோட சேர்ந்து நீங்கள் வந்து ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இதெல்லாம் வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அது அடுத்த ஸ்டெப்பு. அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு இருக்கிறனால எந்தெந்த ஜாதகத்துக்குலாம் பாதிப்புகள் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கு கட்டாயம் பாதிக்கும். கடக லக்கணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு அப்படியே சொல்லிட்டேன். சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது கிட்டத்தட்ட கொஞ்சம் சிக்கல் தான்.
அதுவும் இந்த மேச லக்கணத்துக்கு சொன்னது போல் சிம்ம லக்கணத்துக்கும் ஒரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். மிகப்பெரிய கெடுபலங்களை தராது. படிப்பில் தடைகளை கொடுக்கும், ஆனால் மீண்டு படிக்க வச்சிரும். படிப்பில் தடைகளை கொடுத்தாலும் எந்த மாதிரி தடைகளை கொடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலர் பார்ப்பீங்க பத்தாம் கிளாஸ் முடிச்சுட்டு பதினொன்று பன்னெண்டு முடிச்சு டிகிரி படித்து அப்படி போவாங்க. ஆனால் இந்த ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கக்கூடிய ஜாதகரை பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் ரீதியாக பத்தாம் கிளாஸ் முடிச்சோன்னே பாலிடெக்னிக்கு அப்படி அந்த மாதிரி படிப்புகள் போன்ற போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சனி வேறு ஏதாவது ஒரு கிரகத்தால் பார்க்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா படிப்பை கெடுத்துரும். அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் போய் புதன் இருக்கும் பொழுது அந்த புதன் தனித்து இருந்தால் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தொடர்போடு இருந்து அந்த புதன் பாதிக்கப்பட்டால் அங்கேயும் படிப்பை கெடுக்கும், குடும்பத்தை சீர்குலைக்கும், வருமானத்தையும் கெடுக்கும். அதே அமைப்பு தான் இங்கேயும். கன்னி லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் சனி உச்சம் பெற்று இருக்கிறது. தனித்து உச்சம் பெற்றிருந்தால் கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் அவரே வந்து ஜாதகர் வந்து சீர்குலைக்க மாட்டார். அதே மாதிரி மாரகத்தை செய்யுமா? நான் அப்போ சொன்னது போல தான். ஏதாவது ஒரு அமைப்பில் அந்த சனி பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது நீசம்பட்ச செவ்வாய் நாலாம் பார்வையாக அந்த சனியை பார்த்து அந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தான் அவர் மாரகத்தை செய்வார். மாரகம்னா பொதுவாக என்ன, அந்த விதியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மாரகம் மாரகம்னு முதல்ல இருந்து சொல்கிறீங்க அப்படின்னா என்னென்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நிறைய பேர் இருக்கீங்க. மாரகம்னா மரணத்துக்கு நிகரான கண்டம். ஆனால் மரணம் கிடையாது, மரணத்திற்கு நிகரான கண்டம். ஏதாவது ஒரு நோய் நொடி வருது, அந்த நோய் ஆறவே ஆறாது, அந்த நோயால் சதாகாலமும் துன்பப்படுறது, அதான் மரணத்திற்கு நிகரான கண்டம். சரிங்களா? அதான் மாரகம். துலாம் லக்கணத்துக்கு மூணு ஆறாம் எட்டு அதிபதி என்ன குரு ரெண்டாம் வீட்டில் போய் இருக்கிறது மிகப்பெரிய ரொம்ப மோசம். இயற்கையிலே எல்லாரும் சொல்லுவீங்க இயற்கையில் சுபகிரகம் தான் குரு, அவர் இருக்கிறது நல்லதானே, கிடையவே கிடையாது. துலாம் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் போய் குரு இருக்கிறது அந்த ஸ்தானத்தை பால்படுத்தும். அவர் நட்பு வீட்டில் தான் இருப்பார், ஆனால் அந்த ஸ்தானம் பாதிக்கப்பட தான் செய்யும். விருச்சிக லக்கணத்துக்கு ஆறாம் எட்டு லக்கணாதிபதி, அது நல்ல அமைப்பு தான் கொடுக்கும், கெடுபலங்கள் வராது. தனுசு இலக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கலாம், நல்ல அமைப்பு, சூப்பராக இருக்கும். ஆமாம், இயற்கையில் அவர் வந்து ஒரு சுபகிரகம், அவர் நட்பு வீட்டில் இருப்பார். ஆறு பதினோராம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்பொழுது நல்ல விதமான ஒரு வருமானத்தை கொடுப்பார், உத்தியோக ஒத்துல உயர்வை கொடுப்பார், குடும்பம் நல்ல வருமானமாக நல்லா சிறந்து வழங்கும். நான் பார்த்ததில் இது வரைக்கும் தனுசு லக்கண ஜாதகக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்குது, நல்லா இருக்குங்க, நல்ல அமைப்பு. அது வந்து எப்படி சொல்கிறது, இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து மற்ற ஸ்தானத்தை காட்டிலும் ரெண்டாம் இடம் முக்கியமான ஸ்தானமாக செயல்படுது. ரெண்டாம் இடம் நல்லா இருந்துட்டாலே வாழ்க்கை வந்து அவங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்கல்கள் எதுவும் வரதில்லை, வந்தாலுமே ஈஸியாக சமாளித்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஸ்தானம் தான் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடம் வந்து தனித்துவமாக இருக்கா, நல்லா இருக்கா, கொடுத்து வைத்தவர் அப்படின்னு நான் சொல்வேன்.
மகர லக்கணம் ஆறாம் வீட்டு அதிபதி யார்? புதன். அவரே ஒன்பதாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அருமையான அமைப்புங்க. அரசு வேலை கட்டாயம் உண்டு அப்படின்னு எழுதி வச்சிடலாம். மகர லக்கண ஜாதகக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் புதன் இருக்கிறது அருமையோ அருமை. ஆமாம், வாக்கால் பிழைக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி, சரிங்களா? ஒன்பதாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். சொந்தமாக ஃபைனான்ஸ் பண்ணலாம், வட்டி தொழில் பண்ணலாம், ஆசிரியராக ஆசிரியர் தொழில் பார்க்கலாம், அரசு வேலையில் இருக்கலாம், அறிவால் பிழைக்கக்கூடியவராக இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் கும்பலக்கண ஜாதகக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சந்திரன் ரெண்டாம் வீட்டில் போய் இருக்கிறது. வளர்பிறை சந்திரன் தான் சரி, தேய்பிறை சந்திரன் தான் சரி, அதெல்லாம் நல்லதே இல்லை. அந்த அந்த மாதிரி சந்திரன் ஆறாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சு வரக்கூடிய ஒரே லக்கணம் கும்பலக்கணம் மட்டும்தான். ஆமாம், அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. சந்திரனை மட்டும் கணிக்கிறது ரொம்ப ரேருங்க. ரேரு அப்படின்னு சொல்கிறத விட ஆறாம் வீட்டு அதிபதி அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அங்கே வந்து பாதிப்பை கொடுக்க தான் செய்தார். அதாவது சனிக்கும் சூரியன் சந்திரனுக்கும் கடும் பகை பார்த்தீங்களா? அதனால் அவர் நல்ல பலன்களை செய்கிறதில்ல. மீன லக்கணத்துக்கு ரெண்டு ஆறாம் வீட்டு அதிபதி சூரியன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. சூரியன் உச்சத்தில் இருப்பார். தனிச்சு இருந்தால் கொஞ்சம் சிக்கல் தான். தனிச்சு இருந்தால் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். முக்கியமாக பகை கிரகங்களோட தொடர்பு இல்லாமல் ராகு இது சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது சூப்பராக இருக்கும். அப்படியே சூரியன் இருந்தாலும் குருவோட பார்வை நேர் எதிர் பார்வையாக இல்லாமல், ஏன்னா நேர் எதிர் பார்வையாக இருந்தால் குரு வக்கரம் அடைஞ்சிருவார், லக்னாதிபதியை ஸ்தம்பிச்சு போயிடுவார். அப்படி இருந்துடக்கூடாது. ஐந்து ஒன்பதாம் வீ ஐந்து ஒன்பதாம் பார்வையாக வாங்கியிருக்கும் பொழுது மிக சிறப்பான பலன்களை அந்த சூரியன் தருவார். இந்த மாதிரி எந்தெந்த லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் பிரச்சனை தரமாட்டார், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்த வீடியோவில் இதனோட தொடர்ச்சியை போடுறேன். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.